வணக்கம், இது தமிழ் டூபின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொரோனா பெயரில் பிரான்ஸ் மக்கள் மீது இனப்படுகொலை, மக்ரோன் மீது குற்றவியல் வழக்கு. அமெரிக்காவில் பெரும் பதற்றம், கிறிஸ்துமஸ் இசை கச்சேரியில் துப்பாக்கிச் சூடு. மோசமடையும் நிலைமை, சுவிஸின் மிக முக்கிய மருத்துவமனைகளின் தலைவர்கள் அரசுக்கு எழுதிய கடிதம். பிரான்சில் மீண்டும் கண்மூடித்தனமான தாக்குதல், வெளிவந்த முக்கிய தகவல். கொகோ கோலா குடித்தால் கொரோனா நிரூபித்த ஆஸ்திரிய எம்பி. இனி விரிவான செய்திகள். கொரோனா பெயரில் பிரான்ஸ் மக்கள் மீது இனப்படுகொலை, மக்ரோன் மீது குற்றவியல் வழக்கு. மக்ரோன் அவருடைய அமைச்சர்கள் மற்றும் அவருடைய நிர்வாகத்துக்கு எதிராக பிரான்ஸ் மக்களை இனப்படுகொலை செய்ய முயற்சிப்பதாக குற்றவியல் புகார் சமூக வலைப்பின்னல்களில் ஒரு புகார் பரவி வருகிறது. இது சுகாதார நெருக்கடி என்ற சர்வதேச நிர்வாகத்தில் இனப்படுகொலைக்கு முயன்றதற்காக பொறுப்பாக பிரான்ஸ் நிர்வாகியான மக்ரோனுக்கு எதிராக பிரான்ஸ் டாக்டர் ஒருவர் குற்றவியல் வழக்கு தொடர்ந்துள்ளார். ஃபார்மர் மிலிட்டரி என்ற டாக்டர் தொற்று நோய்கள் மற்றும் சுகாதார பேரழிவுகளை நிர்வகித்தல் குறித்து பயிற்சி பெற்றுள்ளார். உளவியல் அதிர்ச்சியை நிர்வகிப்பதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளேன். நான் இனி மருத்துவ பயிற்சி செய்யவில்லை. எனது சிகிச்சையில் நோயாளியின் உணர்ச்சி, வரலாறு மற்றும் ஒரு நோயின் தொடக்கத்துக்கு இடையில் அவசியம் என்று நான் விரும்புகின்ற இணைப்பை உருவாக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் சமூக பொருளாதார சூழலும் உணர்ச்சி சூழலும் நமது ஒட்டுமொத்த ஆரோக்கிய நிலையில் முக்கியமான காரணிகளாகும். எனது அனுபவத்தின் பலத்தின் அடிப்படையில் கொரோனா வைரஸ், சுகாதார நெருக்கடி, தொற்று நோய் அல்லது தொற்று நோயின் பின்னர் COVID-19 என அழைக்கப்படுகின்ற சூழலில் அரசாங்கத்தின் துஷ்பிரயோகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க உதவ விரும்புகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தெளிவற்ற அல்லது முரண்பாடான தகவல்களாலும் எல்லா திசைகளிலும் உள்ள நடவடிக்கைகளாலும் தூண்டப்பட்ட பயங்கரவாதத்தால் தாங்க முடியாத துன்புறுத்தல் 2020ஆம் ஆண்டு ஜனவரி முதல் எங்கள் நாட்டின் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், தடை செய்கைகள், முகமூடி தவிர்க்க முடியாத மாறி பின்னர் வேறு நோய் அறிகுறிகள் ஏற்பட்டால் சிகிச்சையின்றி வீட்டில் தங்க வேண்டிய கடமை, EPHADகளின் சோகம், கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் நடன அரங்குகள், சினிமாக்கள் மற்றும் திரையரங்குகளை நிர்வாக ரீதியாக மூடுவது, கூடியிருப்பதற்கான தடை, பணி நீக்கம், வேலை மற்றும் கல்வி தொலைநிலை போன்றவை. இது ஒரு பயங்கரமான பொருளாதார, சமூக, கலாசார, ஆன்மீக, கல்வி மற்றும் விஞ்ஞான சரிவின் ஊதியம். இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் உளவியல் அதிர்ச்சியின் ஆதாரங்களாக இருக்கின்றன.
அவை இன்னும் அதிகமான விளைவுகளை ஏற்படுத்தும். தனிமைப்படுத்தல், வன்முறை, மனச்சோர்வு, போதைப் பொருள் பயன்பாடு, தற்கொலை. குறிப்பாக இளம் தலைமுறையினர் அவர்கள் ஒருபோதும் பிடிக்காத அறிவின் அணுகலை இழந்துவிட்டார்கள். குறிப்பாக மிக இளம் வயதினர் ஆபத்தில் உள்ளனர். ஏனென்றால் அவர்கள் மனிதமயமாக்கலுக்கு அவசியமான கட்டங்களை இழக்கின்றார்கள். அவர்கள் முதல் மூச்சிலிருந்து பேச கற்றுக்கொள்கின்ற ஆண்டு வரை மற்றும் சமூகமயமாக்கம். சானிட்டரி புரோட்டோகாலின் வாதம் தீவிரமாக கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டும். பல விஞ்ஞானிகள் எடுத்த நடவடிக்கைகளின் அபத்தத்துக்கு எதிராக வீணாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஒரு குருட்டு நிர்வாக எந்திரத்தின் பொறுப்பற்ற தன்மைக்கு பின்னால் லாபத்துக்கான தாகத்தால் பிரத்யேகமாக நோக்கிய ஒரு மருந்து கம்பெனி துறையின் ஊழல் வேலைகளையும் அல்லது சுகாதார நெருக்கடியை ஒரு சாக்குப்போக்காக பயன்படுத்தும் ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியின் வேண்டுமென்றே விருப்பத்தின் சாத்தியத்தையும் நாம் விலகக்கூடாது என்பதற்காக இந்த வாழ்க்கை தொடர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் பெரும் பதற்றம். கிறிஸ்துமஸ் இசை கச்சேரியில் துப்பாக்கிச் சூடு. அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் உள்ள தேவாலயம் அருகே நடந்த கிறிஸ்துமஸ் இசை கச்சேரியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அங்கு நுழைந்த மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்த தொடங்கியுள்ளார். உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் மர்ம நபர் காயமடைந்த நிலையில் போலீசார் அவரை கைது செய்தார். மேலும் போலீசார் துப்பாக்கிச்சூடு குறித்து தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். கிறிஸ்துமஸ் இசை கச்சேரியில் மர்ம நபர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோசமடையும் நிலைமை. சுவிஸின் மிக முக்கியமான மருத்துவமனைகளின் தலைவர்கள் அரசுக்கு எழுதிய கடிதம். வெளியான முக்கிய தகவல். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய 5 மருத்துவமனைகளின் தலைவர்கள் கோவிட்-19 தொற்று நோய்களை குறைக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நாட்டின் சுகாதார அமைச்சரை வலியுறுத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் கோவிட்-19 தொற்றின் மூன்றாவது அலை சுவிஸ் சுகாதார அமைப்பில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என அஞ்சுவதாக மருத்துவமனைகளின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். தொற்று நோயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பணிச்சரக்கு தடை உட்பட முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனையின் மருத்துவமனை இயக்குநர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா தொற்று நோயால் சுவிட்சர்லாந்து மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஒவ்வொரு நாளும் 5000 புதிய தொற்றுகள் பதிவாகியுள்ளன. கடந்த 28 நாட்களில் சுமார் 1.3% மக்கள் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரான்சில் மீண்டும் கண்மூடித்தனமான தாக்குதல். வெளிவந்த முக்கிய தகவல். வீதியொன்றின் நடுவில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் ஒன்றில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். சனிக்கிழமை இரவு 9 மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒருவர் கத்தியொன்றை பயன்படுத்தி வீதியில் சென்றவர்கள் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்களில் இருவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அவசர பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதல் நடத்திய நபரை அந்த பகுதி காவல்துறையினர் கைது செய்தனர். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாவட்ட காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொகோ கோலா குடித்தால் கொரோனா நிரூபித்த ஆஸ்திரிய எம்பி. ஆஸ்திரேலியா நாடாளுமன்றில் கொகோ கோலா குளிர்பானத்தில் கொரோனா இருப்பதாக துரித கொரோனா பரிசோதனை முறைமை காட்டுவதை நிரூபித்துள்ளார் அந்த நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் மைக்கேல். அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் கொரோனா பரிசோதனை முறைகள் சந்தேகத்துக்குரியவை என சுட்டிக்காட்டுகின்ற வகையில் நாடாளுமன்றில் அனைத்து உறுப்பினர்கள் முன்னிலையில் நேரடியாக இவ்வாறு ஒரு பரிசோதனையை அவர் செய்து காட்டியுள்ளதன் பின்னணியில் சர்ச்சை எழுந்துள்ளது. விமான நிலையங்கள் மற்றும் பெரும்பாலான நாடுகளில் துரித பரிசோதனை முறைமை தற்போது அமலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. துரித முறைமை அவ்வளவு சரியானதாக இருக்காது என்ற கருத்து பல இடங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனால் கோவிட் பரவல் துரிதமாகியுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.